5 புலன்களின் எல்லை தெரியும், ஆறாம் அறிவான உணர்தலும் நமக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதனால அடையக்கூடிய உச்சபட்ச அறிவு நிலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சொன்னா நம்ப முடியுதா என்ன? அதுதான் தமிழ் சித்தர்கள், மாந்திரிக நூல்கள் இதெல்லாம் புதைத்து வைத்திருக்கக்கூடிய ஆறாம் அறிவை கடந்த ஒரு அறிவு. இது மத்த ஒரு வீடியோ தொகுப்பு மாதிரி இல்ல. நம்ம முன்னோர்கள் அடைந்த ரகசிய ஆற்றல், இந்த ஆறறிவை கடந்த ஒரு அறிவு. இதன் மூலம் சித்தர்கள் எப்படி அஷ்டமா சித்திகளை அடைந்தார்கள், மாந்திரிக உலகில் இதன் பங்கு என்ன, தமிழ் ஏடுகளில் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அதன் குறிப்புகள் என்ன அப்படின்றத பத்தி ஒரு 10 நிமிஷ தொகுப்பாக முழுவதையும் தெளிவாக விளக்கி பார்க்க போறோம். அதனால வேற ஒரு எந்த விஷயத்திலையும் ஈடுபாடு இல்லாம மனதை முழு குவிப்போட இங்க செலுத்தி இதன் மூலம் நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஆறறிவை கடந்த ஒரு அறிவு அப்படின்றது வெறும் கற்பனை மட்டும் அல்ல, இது அறிவின் உச்சகட்ட நிலை. சித்தர்களின் பார்வையில மனிதனின் ஜீவாத்மா, அதாவது ஒரு தனிப்பட்ட ஆன்மா, பரமாத்மாவுடன், அதாவது பிரபஞ்ச ஆன்மாவும் சேர்ந்து இணையக்கூடிய இந்த சமயம்தான் இந்த பூரண அறிவு பிறக்கிறது. நம்ம உடலில் உள்ள ஆதார சக்கரங்கள் அதையெல்லாம் கடந்து குண்டலினி சக்தியை மேலெழுப்பி துரியாதீத நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை அடைவதே இந்த அறிவின் திறவுகோல். இந்த அறிவை பெற்றவர் தான் ஒரு சமநிலை சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இல்ல ஞானின்னோ வேறு சில பெயர்களாலேயோ பெயர் காரணங்களாலோ அழைக்கப்பட்டார்கள். சித்தர்களுள் மகானான திருமூலர் எழுதிய திருமந்திரத்துல உடலை பேணுவதன் மூலம், யோக பயிற்சிகளின் மூலம், மனதை ஒருமைப்படுத்துவதன் மூலம் நம்ம அடையக்கூடிய அறிவை பற்றி மிக தெளிவாக விளக்கியிருக்கிறாரு. இந்த மன ஒருமைப்பாடு தான் வெளியுலகை தாண்டி நம்ம மனதுக்குள்ள அகத்தினுள் இருக்கக்கூடிய உள் உலகத்தின் ரகசியங்களை திறக்க உதவுகிறது அப்படின்னு அவருடைய ஏடுகள் வழி அழகாக எழுதி வச்சிருக்கிறாரு. சாதாரண மனிதன் ஒரு ஆறாவது அறிவை சந்தேகம், குழப்பம், முடிவெடுத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தையோடய முடிச்சுக்குவாங்க. ஆனா இந்த ஆறு அறிவை கடந்த ஒரு அறிவு, காலத்தை கடந்து பார்க்கும் ஆற்றல், பிரபஞ்சத்தின் ஒளிகளின் சக்திகளையும் அறியக்கூடிய சூட்சமத்தை கேட்கும் திறன் தான் இந்த ஆறறிவை தாண்டிய ஒரு திறன். பிற உயிர்களின் மன ஓட்டத்தை அறியும் திறன், இதெல்லாம் இதோட சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆற்றல்னு சொல்லி இன்றளவும் சொல்லப்படுது. இதையெல்லாம் சேர்த்து இவையெல்லாம் ஒன்றுருட்டி ஒன்றிணைத்து சித்தர்கள் அடைய விரும்பிய அந்த சித்திகளின் பெயர் தான் அஷ்டமா சித்திகள், அதாவது 8 பெரும் சித்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல பல்வேறு சித்திகள் இருக்கு. இதுல அனிமான்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சித்திகள், அதாவது அணுவை போல சிறிதாக மாறுவது. அதே போல மகிமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்திகள், அதாவது மலையை போல பெருகுவது. இப்படி ஏகப்பட்ட சித்தி முறைகள் இந்த அஷ்டமா சித்திகள்ல அடங்கும். அஷ்டமா அப்படின்னாலே, அட்டமா அப்படின்னாலே 8 அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியதுதான் இதன் நோக்கம். இந்த 8 விஷயங்களை பத்தின ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை பத்தின ஒரு அறிவு தான் இந்த ஆறு அறிவை கடந்த ஒரு அறிவு. சரி, இப்போ நல்ல கவனிங்க, ஆன்மீகத்தில இருந்து ஒரு அடுத்த பரிமாணத்துக்கு போவோம். ஆன்மீகம் அப்படின்ற அடுத்த பரிமாணமே மாந்திரிகம் தான். மாந்திரிக நூல்கள்லையும் சரி, இந்த ஆறு அறிவை கடந்த ஒரு அறிவை எப்படி தக்க வைத்து அதன் மூலம் ஏகப்பட்ட சித்திகளையும் சரி, பிரயோக முறைகளையும் சரி எப்படி செய்வது அப்படின்றத பத்தி பல்வேறு சித்தர்கள், பல்வேறு தமிழ் மரபுகள்ல வந்த சித்தர்கள் எல்லாம் ஏகப்பட்ட ஏடுகள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதன் வழி நான் சொல்றது என்னன்னா, இந்த மாந்திரிகம் அப்படின்றது மந்திர உச்சரிப்புகளை சரியாக உச்சரிச்சு தகுந்த கால நேரத்துல தகுந்த பிரயோக முறையை கையாண்டு தமக்கு தேவையான விஷயங்கள், அதாவது வசியம், மோகனம், ஸ்தம்பனம், மாராணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு பிரயோக முறைகளை நிகழ்த்தி கொள்வதுதான் இந்த மாந்திரிகத்துடைய முக்கிய நோக்கம். அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஏகப்பட்ட செய்முறைகள், ஏகப்பட்ட பிரயோக முறைகள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உங்க எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம் வசியம். எல்லாரும் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை மற்றவர்களை ஒரு வசீகரமாக இழுத்து வர செய்வது நம்மளுடைய நோக்கத்திற்காகவும் சரி நல்லெண்ணத்திற்காகவும் செய்யக்கூடிய ஒரு முறை தான் இந்த வசிய முறை. சித்தர்கள் பெரும்பாலும் இதை தங்களோட ஆறறிவை கடந்த ஒரு நிலையில தான் இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பதிவு பண்ணக்கூடிய நோக்கம் ஒரு நல்லெண்ணத்துல ஒரு நல் விஷயத்துல மற்றவர்களை வசியம் செய்து அதன் மூலம் நல்ல காரியங்களை நிகழ்த்தி கொள்வது இதோட முக்கிய நோக்கம். அது போக எந்திரங்கள் மற்றும் மந்திரங்கள்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஆறறிவை கடந்த ஒரு அறிவுல அடங்கும். பொதுவா மந்திரங்கள் அப்படின்றது அந்த ஆறறிவை செயலாக்கக்கூடிய ஒரு ஒளி அலைகள் தான். இந்த ஆறறிவை கடந்து உணர்ந்தவர்களுக்கு அவங்க செய்யக்கூடிய மந்திர உச்சரிப்புகளும் சரி மற்றும் அவர்கள் செய்யக்கூடிய எந்திர கோணங்களையும் சரி மிக துல்லியமாக செய்து அதன் மூலம் அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த மாந்திரிக முறைகள் வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த அறிவை பெறாதவர்கள் செய்யும் மாந்திரிக பயிற்சிகளும் சரி பெரும்பாலும் இதனாலதான் தோல்விகள்ல முடியக்கூடிய ஒரு காரணம். அதனாலதான் மாந்திரிக நூல்கள் இந்த சூட்சம அறிவை பெறுவதற்கு, அதாவது கொடுப்பதற்கு முன்னால தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு முதல் படிநிலையை வகுத்து வச்சிருக்கு. இந்த ஆறறிவை கடந்த ஒரு அறிவை அதற்கான அடித்தளத்தையும் சரி தமிழ் இலக்கியங்கள் மிகவும் ஆழமாக பதிவு செய்துள்ளது. வள்ளுவர் பார்வையில சொல்லணும்னா அறிவு அப்படின்றது எப்பொருளை யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருளின் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றது பத்தி அவர் அழகா ஒரு குறள் எழுதியிருப்பாரு. இந்த மெய்ப்பொருள் காண்பதே இந்த ஆறாவது அறிவை கடந்த ஒரு செயல்முறை தான். வெளிப்படையான தகவல்களை தாண்டி அதன் ஆழமான உண்மையை தெரிந்து கொள்ளக்கூடிய பூரண நிலை தான் இந்த நிலை. மேலும் சொல்ல போனா தமிழின் மிக பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம், அதாவது உயிர்களை வகைப்படுத்தியதில் மனிதனுக்கு ஆறாவது அறிவு அப்படின்னு ஒன்று இருப்பதாக சொல்லுது. ஆனா பிற்கால தமிழ் மெய்யியல் நூல்கள் இந்த ஆறாம் அறிவான மனத்தின் செயல்பாடு மேலும் பல படிகளை கடந்து அறிவின் பூரணத்துவம் அல்லது இந்த ஆறாவது அறிவை கடந்த ஒரு அறிவு அப்படின்ற கருத்தாக்கத்துடன் இணைக்கப்பட்டு பல்வேறு செய்திகளையும் சரி பல்வேறு ஏடுகளையும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஆறு அறிவை கடந்த ஒரு மறைமுக அறிவுக்கான அடித்தளம். இன்னும் தெளிவா சொல்ல போனா உங்களுக்கு புரிகிற வகையில சொல்ல போனா சித்தர்கள் இதைத்தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு அல்லது நீயே கடவுள் அப்படின்னு இறுதி ஞானமாக பார்த்தார்கள். இந்த பிரபஞ்சத்துல உள்ள அனைத்து அறிவும் சரி அனைத்து சக்தியும் சரி உனக்குள்ளேயே தான் இருக்கு, உனக்குள்ளேயே தான் புதைந்துள்ளது அப்படின்னு இந்த ஆறாவது அறிவை கடந்த ஒரு அறிவாக சொல்றாங்க. இந்த ஆறு அறிவை கடந்து எந்த ஒரு மனிதன் அதையெல்லாம் தாண்டி இந்த உலக உயிர்களும் சரி இந்த உலகங்களும் சரி இந்த பிரபஞ்சங்களும் சரி எப்படி இயங்குதுன்னு ஞானத்துடன் கற்று கை தேர்ந்தவர்களாக ஆனார்கள் என்றால் அவர்கள்தான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூற்றுக்கு ஆளானவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பை நான் முடிக்கிறேன். இந்த தொகுப்பின் வழி நீங்க தெரிந்து கொண்டதுதான் இந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு அறிவை கடந்த ஒரு அறிவை பத்தின ஒரு முழு தொகுப்பு. இதை பத்தி பேசணும்னா இன்னும் முழுக்க முழுக்க இன்னும் சில மணி நேரங்கள் கூட பேசலாம். ஆனா இதை பத்தின சுருக்கமான விளக்கத்தோடு இன்றைக்கு இந்த தொகுப்பை நான் முடிக்கிறேன். நீங்க ஒரு சாதாரணமாக மனிதராக கூட இருக்கலாம். ஆனா இந்த நொடி முதல் உங்களுக்குள் கூட ஒரு ஆறு அறிவை கடந்த ஒரு விஷயங்களை பத்தி, ஒரு அறிவை பற்றி சில எண்ணோட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த விதையை நீங்க தியானம், யோகம், தன்னலமற்ற அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பே சிவம் அப்படின்னு அந்த கூற்றின் வழி நின்று அதை வளர்க்கப் போகிறீர்களா அல்லது ஆறாம் அறிவின் மாயைக்குள் தொலைந்து போக போகிறீர்களா அப்படின்னு சொல்லி நீங்க தான் சிந்திக்கணும். சிந்தித்துணர்ந்து அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூற்றின் வழி நின்று அதன் வழியில நீங்க பயணிக்கணும்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய.